கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இந்த புதிய மாதத்தில் புதிய நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. பிரியமானவர்களே, 2025 இப்போந்தான் ஆரம்பித்தது மாதிரி இருந்துச்சு. 2 மாதமாக வேகமாக ஓடிட்டு இந்த 3வது மாதம் மார்ச் மாதத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் சொல்லட்டுமா, நீங்கள் நினச்சே பார்க்காத காரியம்லாம் இந்த மாதத்தில் நடக்க போகுது. அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இதுதான் அதுதான் இல்லை, நீங்கள் எதெல்லாம் கேட்குறீங்களோ எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன் கொடுக்க போகிறார்? அதுதான் இந்த மாதத்தினுடைய கேள்வி. ஏன் ஆண்டவர் எனக்கு எல்லாத்தையும் தரணும்? வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, ரோமர் 8:32. தம்முடைய சொந்த குமாரனை தமக்காக ஒப்பு கொடுத்தபடினால் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? குமாரனையே கொடுத்துட்டாரு, அவரோடு கூட எல்லாவற்றையும் நமக்கு அருளி செய்கிற தேவன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு அவருடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்காக ஒப்பு கொடுத்தாரு. ஏன் தெரியுமா? அவர் உங்களை சொந்தமாக்கி கொள்றதுக்காக. சொந்தமாக்கிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்குள்ளது தான். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். பல கொடிக்கு அதிபதியான ஒரு டாக்டர், அவருக்கு ஒரே மகள். அந்த மகளை ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஃபேமிலி திருமணம் செய்து கொள்கிறாங்க அந்த மகனுக்கு. அந்த மகனுடைய தகப்பனார் என்கிட்ட பேசும் பொழுது சொல்கிறாரு, பிரதர், ஆண்டவர் என்னை எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. அந்த டாக்டருக்குரியது எல்லாமே என் மகனுக்கு தான், எங்களுக்கு தான். எனக்கு புரியலை, டாக்டருக்குள்ளதெல்லாம் எப்படி உங்களுக்கு ஆகும்? அவர் சொன்னார், ஒரே மகள், டாக்டருக்கு அப்புறம் எல்லாமே அந்த மகளுக்கு தானே, அந்த மகளுக்குரியது எல்லாமே எங்களுக்கு தானே. நான் யோசித்து பார்த்தேன், இந்த தெய்வ மனிதர் சொல்கிறதுக்கும் வேதம் சொல்கிறதுக்கும் உள்ள காரியத்தை நான் யோசித்து பார்த்தேன். உண்மைதான். அந்த டாக்டருக்கு அப்புறம் அந்த கோடி கோடி கணக்கான சொத்து யாருக்காகுது? மகளுக்கு. மகளுக்குன்னா மருமகனுக்கு, அவங்க குடும்பத்திற்கு, அவங்க பிள்ளைகளுக்கு, பேரனுக்கு, பேத்திக்கு.
ஸோ எல்லா காற்றிலையும் விலை மதிக்க முடியாத சொத்து அப்படின்னா இந்த உலகத்தில் நான் சொல்லுவேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் விலை மதிக்க முடியாத சொத்து. ஏன்னா விலை மதிக்க முடியாத இரத்தத்தை நமக்காக சிந்தி அவருடைய சொந்த மகனா மகளை நம்மளை மாற்றிட்டார்ல. நல்லா கவனிச்சு பாருங்க, யோவான் 1:11 வாசித்து பாருங்க. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பந்தான் அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன். ஸோ அப்போ பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரத்தை கர்த்தர் என்ன செய்கிறாரு? கொடுக்கிறாரு. இந்த அதிகாரம் வரும் பொழுது எல்லாமே வந்துடும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நான் ஒரு காரியம் சொல்லட்டுமா? யார் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறீங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைந்து போவதே இல்லை. சாட்சியாக சொல்கிறாங்க, சங்கீதம் 34:10, ஒரு நன்மை குறைந்து போவதே இல்லை. நான் சாதாரண ஃபோட்டோகிராஃபர். என் நேசர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். அவர் என் கூட வந்துட்டார். அவர் அவரையே எனக்காக தந்துட்டார். அப்போ இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? ஒரு சின்ன உதாரணம். நான் நினச்சேன், அந்த ஃபோட்டோகிராஃபிக் பண்ணும் பொழுது அந்த திருமணத்தில் கேக் கட்டிங் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன். கேக் கட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் கேக்கை ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த மணமகன் மணமகளுடைய பேரை க்ளோஸ்அப்பில் எடுப்பாங்க. கேக்கோடு சேர்த்து மணமகனையும் மணமகளையும் வச்சு எடுப்பாங்க. கேக்கு கட் பண்ணுற மாதிரி எடுப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விடுற மாதிரி எடுப்பாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய நிகழ்ச்சி. அந்த கேக் கட்டிங்க்கு நிறைய விஐபியை இன்வைட் பண்ணுவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் விஐபியாக இருக்கும். அப்போ நான்லாம் ஒரு நாள் நினச்சேன், ஆண்டவரே நான்லாம் ஏதாவது ஒரு திருமணத்தில் கேக் கட் பண்ணுறதுக்கு நான் விஐபியாக போகணும் ஆண்டவரே. ஆண்டவர் எனக்கு இதை கொடுத்ததுனால, அவரையே கொடுத்ததுனால ஆயிரக்கணக்கான திருமணம், அந்த திருமணத்தில் இத்தனை ஆண்டுகளும் நிறைய திருமணத்தில் கேக் கட் பண்ணுறதுக்கு எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதை பார்க்கும் பொழுதெல்லாம் நினைப்பேன், அவர் எனக்குள்ளே வந்ததுனால தான் இந்த மேன்மை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவரையே உங்களுக்கு கொடுத்துட்டாரு. இந்த உலகத்தில் உங்களுக்குன்னு சொல்லி கொடுக்காமல் இருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுப்பான். முழு வேதாகமத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். யார் யாரெல்லாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டாங்களோ எல்லாவற்றையும் கொடுத்துருக்கிறார், எல்லாவற்றையும் கொடுத்துருக்கிறாரு. சாதாரண ஒரு பெண் எஸ்தர், அவளை ஆண்டவர் ராணியாக பார்த்து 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 ரசித்தார். அவளுக்கு இப்போ ஏதாவது ஒரு குறை இருக்குமா? அந்த தேசத்தினுடைய ராணி, எல்லாம் அவளுக்கு கிடைச்சிச்சு. நான் சொல்லட்டுமா, ராஜாதி ராஜா உங்கள் தேவனாய் இருக்கும் பொழுது நீங்கள் ராஜாக்கள், நீங்கள் ராணிகள். உங்களுக்கு ஒரு நன்மை குறைந்து போவதில்லை, எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அத்தனை காரியத்தையும் கற்றுக் கொடுப்பா. குறிப்பாக இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் என்ன விரும்பியிருக்கீங்களோ அத்தனையும் கொடுப்பான். நான் சொல்லிகிட்டே போகலாம், சாட்சிகள் ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இருக்குது. ஒரு தாயார் சொன்னாங்க, ஐயா, இயேசுவை அறிவதற்கு முன்பாக, இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நான் ஒரு வாடகை வீட்டில் இருந்தேன். அவமானம், நிந்தை, கஷ்டம் எல்லாவற்றையும் அனுபவித்தேன். ஆனால் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், அவரையே நமக்காக ஒப்பு கொடுத்தபடினால் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? அப்போ நான் கேட்டேன், அந்த வசனத்து மேலே கையை வச்சு கேட்டேன், எனக்கு ஒரு சொந்த வீட்டை அருளி செய்வீரான்னு கேட்டேன். பிரதர், நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்மளனால் போங்க. 6 மாதத்தில் ஒரு ஆசீர்வாதமான சொந்த வீடை கர்த்தர் கொடுத்தா. சொந்த வீடை கர்த்தர் கொடுத்தா. என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த தாயாருடைய கண்களில் கண்ணீர் வடிகிறது. அவங்க சொன்னாங்க, அவரையே நமக்காக கொடுத்துட்டாரு. சுச்சுப்பி, இதெல்லாம் ஆண்டவருக்கு சுச்சுப்பி. உலக காரியங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு சுச்சுப்பி. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவர் உங்களோடு இருக்கிறபடினால உங்களை கர்த்தர் மேன்மையாக ஆசீர்வாதமாக ஆசீர்வதிப்பார். குறிப்பாக இந்த மார்ச் மாதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மையை கர்த்தர் கட்டளையிட போகிறார். நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்தீங்களா? நான் சொல்ல சொல்ல ஆமென்னு சொல்லுவீங்களா? எபேசியர் 3:20 படி நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக பெரிய காரியத்தை இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் காண்பீங்க.
சங்கீதம் 20:4 உங்கள் மன விருப்பத்தையும் ஆலோசனையும் இந்த மாதத்தில் கர்த்தர் நிறைவேற்றுவா. ரோமர் 4:21 வசனத்தின்படி அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் இந்த மாதத்தில் நிறைவேற்றுவா. இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் கூட கொடுக்கப்படும். நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத காரியத்தெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் காண்பீங்க. பல மாதமாக காத்திருந்தீங்கள்ல, அதற்கு இந்த மாதம் ரிசல்ட்டை கொடுக்கிறார். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் நினைச்ச காரியமெல்லாம் அந்த மாதத்தில் நடக்கும். தடைப்பட்ட காரியமெல்லாம் அந்த மாதத்தில் நடக்கும். அவரையே கொடுத்துட்டாரு. இதெல்லாம் சாதாரண காரியம். ஜெபிக்கலாமா? ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு சொல்லுங்கள், எனக்காக உங்களையே கொடுத்துட்டீங்க, இவைகளெல்லாம் உங்களுக்கு சாதாரண காரியம். எஸ், ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த மார்ச் மாதம் முதல் நாளிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். கடந்த 2 மாதமாக ஆச்சரியமும் அற்புதமாய் நடத்தி வந்த தேவன் இந்த 3வது மாதத்தில் ஆச்சரியமும் அற்புதமாய் நடத்துவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம் அப்பா, கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மாதம் நினைத்த எல்லா நன்மைகள் ஆசீர்வாதங்கள் இவர்களுக்கு உண்டாகட்டும். உம்மையே நீர் எங்களுக்காய் கொடுத்து விட்டீர். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கூட கொடுக்காதிருப்பது எப்படி? நீங்கள் வந்துட்டால் உலகத்தினுடைய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் கூட வந்துடும். அப்படி செய்தல் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனில் பிதாவாய். ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.